விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நாம் இந்த வருஷத்துக்கான வரவு செலவு கணக்கு என்ன என் வயலில் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்னும் நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம் எப்படி நான் வரவு செலவு கணக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கால்குலேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது. ஓகேங்களா? இந்த வருடம் எனக்கான செலவு அப்படிங்கிறது ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி அறநூறுரூவா குறிப்பாக ஆகிருக்கு. இந்த வருஷம் எனக்கான செலவு மொத்தம் நான் சோளம் போட்ட கணக்கு அதெல்லாம் பார்க்குறப்போ ஒரு லட்சத்தி அறுபத்தொம்பதாயிரத்தி ஐம்பது ரூபா சொச்சம் வருது. ஓகேங்களா? இதுதான் ஓவரால் கணக்கு. இப்போ என்னென்னத்துக்கு என்னென்ன செலவுகள் பண்ணால் இதில் எனக்கு எவ்வளோ லாபம் என்ன, இது உண்மையிலேயே லாபமாக, போன வருஷத்தோட கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் ஈல்டு எப்படி இருந்துச்சு, எந்த வெரைட்டி சூப்பராக இருந்தது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்டை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுவோம். ஓகேவா? நான் நாற்பத்தஞ்சு நாள் ரிவ்யூ வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். மொதல் நாற்பத்தஞ்சு நாளில் எனக்கு எவ்வளோ செலவு என்ன அப்படின்னு ஒரு ரிவ்யூ வீடியோ போட்டிருந்தேன். கிட்டத்தட்ட அதில் எண்பத்தாறாயிரம் ரூபா வந்திருந்தது. அதை பார்த்துட்டு நிறையா நண்பர்கள் என்ன சொன்னா, இது ரொம்ப அதிகமான செலவு, இவ்வளோ செலவு பண்ணி எதுக்கு நீ பயிர் பண்ணுற அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. கரெக்டு தான், அவ்வளோ செலவு பண்ணி ஒரு பயிர் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. பட் அவ்வளோ செலவு பண்ணியுமே இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா சரியான முறையில் நம்மளால் ஈல்டு எடுக்க முடியலை. ஓகேங்களா? நம்ம வந்துடுவோம் நேராக கண்டென்ட்டுக்குள்ளே. என்ன நான் உழவு அப்படிங்கிறத அஞ்சு கலப்பையில் ரெண்டு உழவு நான் ஓட்டியிருந்தேன். ஓகேங்களா? அஞ்சு கலப்பையில் ரெண்டு உழவு அண்டு கொக்கி கலப்பை சாரி ரொட்டேட்டரில் ரெண்டு, அஞ்சு கலப்பையில் ரெண்டு கலப்பை, ரொட்டேட்டரில் ரெண்டு கலப்பை, கிட்டத்தட்ட ரெண்டரை ஏக்கர் முப்பது குழின்னு சொல்லுவாங்க. ஒரு மூணு குழி பக்கமாக வீடு, கிணறு, மாடு கட்டுறது, பட்டி, தீவனம் இதெல்லாம் வச்சுருக்கேன் மாட்டுக்கு. ஓகேங்களா? அதில் ஒரு மூணு குழி கழிச்சிட்டோம் அப்படின்னா முப்பது குழி இருபத்தி ஏழு குழிக்கான செலவு தான் இது இப்போ நான் சொல்கிறது. ஓகேங்களா? இதுக்கான உழவுக்கு மட்டும் ஆன செலவு பத்தொன்பதாயிரத்தி அறநூறு ரூபா. அஞ்சு கலப்பை ரெண்டு சால் ஓட்டினாங்க. அதாவது ஃபஸ்ட்டு ஒரு சால் ஓட்டிட்டு அப்புறம் ஒரு வாரம் கழித்து மறுபடியும் ஒரு சால் ஓட்டினாங்க. அது மட்டும் பார்த்திங்கன்னா ஒன்பதரை மணி நேரம் பக்கமாக வந்தது. அதற்கு வந்து பத்தாயிரத்தி எட்நூறுரூவா. ரெண்டாவது வந்து ரொட்டேட்டரில் ஓட்டினதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி நானூறு நாலாயிரத்தி நானூறு நாலு நாலு மணி நேரம் ஓட்டினாங்க, எட்டு மணி நேரம் கணக்கு வந்துருச்சு. அப்போ பத்தொம்பதாயிரத்தி அறநூறுவா ரவுண்ட் ஆகிடுச்சு உழவுக்கான செலவுகள். ஓகேவா? விதை அப்படின்னா என்ன விதை ஒன்று நல்லா இருக்காது, டபுள் ஃபோர் டபுள் ஃபைவ் தொண்ணூற்றி மூணு முப்பத்தொன்பது டாட்டாவில் இதுதான் ஊனியிருந்தேன். டபுள் ஃபோர் டபுள் ஃபைவ் மூணு பாக்கெட்டு ஊனியிருந்தேன். தொண்ணூற்றி மூணு முப்பத்தொம்போது ரெண்டு பாக்கெட்டு ஊனியிருந்தேன். ஓகேங்களா? இந்த டபுள் ஃபோர் டபுள் ஃபைவ் வந்து நம்ம மிஷினில் போட்டோம். ஓகேங்களா? மிஷினில் போட்டதுனால ஒரு பாக்கெட்டுக்கு அறநூறுவான்னு சொல்லி ஆயிரத்தி எட்நூறுரூவா மூணு பாக்கெட் வாங்கிட்டாங்க. தொண்ணூற்றி மூணு முப்பத்தொம்போது ரெண்டு பாக்கெட்டு, இது வந்து நம்ம ஆள் வச்சு ஊனோம். இதுக்கு வந்து ஆயிரத்தி அறநூறுவா அப்படின்னு சொல்லி கூலியாக வாங்கிட்டாங்க. இந்த விதை பாக்கெட்டு, விதை ஊனதுக்கான காசு இது எல்லாம் சேர்த்து பன்னெண்டாயிரம் ரூபா செலவு விதை ஊன்றதுக்கு. ஓகேவா? அடுத்ததாக வந்து அடி உரம் என்ன போட்ட அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். அடி உரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து டிஏபி போட்டிருக்கோம். ஓகேங்களா? எதுக்கு அப்படின்னா டிஏபி டபுள் ஃபோர் டபுள் ஃபைவுக்கு வந்து அஞ்சு மூட்டை டிஏபி போட்டிருக்கோம். தொண்ணூற்றி மூணு முப்பத்தொம்போதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு இருபத்தாறு மூணு மூட்டை போட்டிருக்கோம். இதற்கான மொத்த செலவு அப்படிங்கிறது பன்னெண்டாயிரத்தி எட்நூறுரூவா. ஓகேங்களா? சரி, அது முடிஞ்சு அடுத்து முதல் உர களைக்கொல்லி என்னடா அடிச்ச அப்படிங்கிறத உங்களுடைய அடுத்த கேள்வியாக இருக்கும். முதல் களைக்கொல்லி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அட்ரஸின் எல்லாருக்கும் அடிக்கிறதே தான். அட்ரஸின் வந்து அஞ்சு பாக்கெட்டு டூ ஃபார்ட்டி ஒன்று ஒரு லிட்டர் வாங்கி நம்ம ஸ்ப்ரே பண்ணோம். இதற்கான செலவு அப்படின்னு பார்க்குறப்ப ஆயிரத்தி எட்நூறுரூவா மருந்துக்கான செலவு.
இதை அடிக்கிறதுக்கான செலவு ஒரு டேங்குக்கு வந்து பார்த்திங்கன்னா எழுபது ரூபா அப்படிங்கிறது கணக்கு. ஓகேங்களா? ஒரு டேங்குக்கு எழுபது ரூபா அப்படிங்கிறது கணக்கு. இருபத்தஞ்சி டேங்க் கணக்கு பண்ணுறப்போ ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக என்ன சொல்கிறது, இந்த மருந்து அடிக்கிறதுக்கான முதல் களைக்கொல்லி அடிக்கிறதுக்கான மருந்து வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா ஆயிருக்கு. ஓகேங்களா? ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து முதல் பூச்சி மருந்து, ரெண்டாவது பூச்சி மருந்து என்ன அடித்தோம் அப்படிங்கிறது. முதல் பூச்சி மருந்து அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வந்து இஎம் வந்து அடித்தோம். முதல்ல தான் அடித்தோம், ரெண்டாவது அதை தான் அடித்தோம். இஎம் சேமியா மருந்து வந்து பார்த்திங்கன்னா கால் கிலோவில் ஒன்று, நூறு கிராமில் ஒன்று, ஐம்பது கிராமில் ஒன்று வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் ப்ரொப்பனா சைஃபர் வந்து ஒரு லிட்டர் வாங்கியிருக்கோம். பசை வந்து கால் கிலோ கால் லிட்டர் வாங்கியிருந்தோம், நூற்றம்பது ரூபா. மொத்தம் ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் வந்து முதல் பூச்சி மருந்து வாங்குவதற்கான செலவுகள். அதை அடிக்கிறதுக்கான செலவு வந்து இருபத்தஞ்சி டேங்க்கு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா. கூட்டும் போது நாலாயிரம் ரூபா வந்துருச்சு. ரெண்டு பிட்டு இதை அடித்தோம் இல்லையா? அப்போ வந்து எட்டாயிரம் ரூபா முதல் புழு மருந்து, ரெண்டாவது புழு மருந்து அடிக்கிறதுக்கான செலவு எட்டாயிரம் ரூபா நமக்கு. அப்போ ரெண்டாவது களைக்கொல்லி என்ன அடித்தோம் அப்படிங்கிறது இருக்கும். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும் என்ன அடிச்சிருப்போம் அப்படின்னா, ஹஸ்டார் அடாமா கம்பெனியில் வரக்கூடிய ஹஸ்டார் ஒரு ஏக்கருக்கு அது ஆயிரத்தி அறநூறு. லோட்ரி இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு ஏக்கருக்கு அடித்தோம், அது ஆயிரத்தி அறநூற்றம்பது. அஞ்சு டேங்குக்கு வந்து பார்த்திங்கன்னா கிளாரிக்ஸ் எக்ஸ்ட்ரா அடிச்சிருந்தோம், அது எட்நூற்றம்பது. ஸோ இது எல்லா ப்ரைஸும் ப்ளஸ் இது அடித்ததுக்கான செலவு எல்லாம் சேர்த்து ஐயாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபா நம்ம வந்து ரெண்டாவது களைக்கொல்லி அடித்ததுக்கான செலவு. ஓகேங்களா? இப்போ முதல் உரம் என்ன வச்ச, அதற்கு எவ்வளோ செலவானது? முதல் உரம் அப்படின்னு பார்க்கும்போது யூரியா ரெண்டு மூட்டை, இருபதுக்கு இருபது நாலு மூட்டை, வேல் நியூட்ரியன்ஸ் க சிஎம்எஸ் இருக்கு, கால்சியம் மெக்னீசியம் சல்ஃபர் கண்டென்ட் இருக்கு இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா மூணு மூட்டை, வேப்ப முன்னாக்கு ஒரு மூட்டை நம்ம வந்து வச்சோம். இதுக்கான மொத்த செலவு வந்து பார்த்திங்கன்னா ஒம்பதாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா மூட்டைக்கான செலவு, அதாவது உரம் வாங்குவதற்கான செலவு. அது வைக்கிறதுக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபா கணக்கு பண்ணி பார்க்குறப்ப ப பதினோராயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா முதல் உரம் வைப்பதற்கான செலவுகள். ஓகேவா? இது வச்சாச்சு. அடுத்ததாக வந்து மூணாவதாக பு புழு மருந்து அடிச்சிருப்ப என்ன அடித்த அப்படிங்கிற கேள்வி இருக்கும். ஸோ நம்ம மூணாவதாக அடித்த புழு மருந்து தான் வந்து ஹேமர். அது எல்லாருக்கும் தெரியும். அது வந்து போன வருஷத்துலேருந்து நான் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஹேமரை. ஹேமர் வந்து ஒன்றரை லிட்டர் அடித்தோம். இதுக்கு வாங்கி அடித்த எல்லா செலவும் சேர்த்து நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் ஆனது புழு மருந்து. ஓகேங்களா? அதற்கப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னா குருணை போட்டோம். என்ன குருணை அப்படின்னா அது வந்து நிறையா குருணைகள், ஃபெர்டிஜனில் வரதாக இருக்கட்டும், அமேஸாக இருக்கட்டும், ஓகேங்களா, கவர் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கிளிம்ட்ரபோல் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வரக்கூடிய எல்லா குருணைகளுமே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது போடுறதுக்கு வந்து நம்ம நாலாயிரத்தி எழுநூறுவா குருணை போடுவதற்கு மட்டும் எவ்வளோக்கு இருபத்தி ஏழு குழிக்கு நாலாயிரத்தி எழுநூறுவா வந்து குருணை போடுறதுக்கான செலவுகள். ஓகேங்களா? அப்படிங்கிறப்ப இப்போ அடுத்ததாக வந்து உரம் அடுத்தடுத்து வரும். இதில் ரெண்டாவது உரம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம வந்து பதிமூணு நாற்பத்தஞ்சு ஒரு மூட்டையும் சிஎன் ஒரு மூட்டையும் வந்து பார்த்திங்கன்னா விட்டோம். விட்டு விட்டால் ஒரு பத்து நாள் கேப்பில் ஆறு ஆறு மூட்டையாக வந்து விட்டது. ஓகேங்களா?
இது வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது உரம். மூணாவதாக வந்து பார்த்திங்கன்னா அம்மோனியம் சல்ஃபேட் ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டையும் அண்டு கே ஃபிஃப்டி ரெண்டு ஏக்கருக்கு ரெண்டரை ஏக்கருக்கு சேர்த்து ஒரு மூட்டை அப்படிங்கிற கணக்கில் நம்ம விட்டது. ஓகேங்களா? ஸோ இதற்கான செலவு அப்படின்னு பார்க்கும்போது பதினோராயிரத்தி நூறுரூவாயிலிருந்து பதினோராயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் வரும். ஓகேங்களா? கம்பெனியை பொறுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த உரம் மூட்டைகளோட விலைகள் வந்து மாறுபடும். அதனால் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும். ஓகேங்களா? இது முடிஞ்சுச்சு. அடுத்ததாக வந்து மூணாவதாக ஒரு களைக்கொல்லி அடித்தோம். என்ன வழக்கமாக ரெண்டு தானே அடிப்பேன் அப்படிம்பீங்க. இது வந்து மூணாவதாக ஒரு களைக்கொல்லி அடித்தோம். மூணாவது களைக்கொல்லி என்னென்னா கிராம்சன் வந்து ஒரு நாலு லிட்ரு அடித்தோம். நாலு லிட்டருக்கான விலைகள் வந்து பார்த்தப்ப ஆயிரத்தி இரநூறுவா ஆயிடுச்சு. அடிக்கிறதுக்கான காசு எல்லாத்தையும் சேர்த்து நாலாயிரம் ரூபா வந்து மூணாவது களைக்கொல்லி இந்த கிராம்சன் வந்து ரெண்டரை ஏக்கருக்கு அடிக்கிறதுக்கான செலவுகள் நாலாயிரம். ஓகேங்களா? இப்போ மொத்தமாக எது எதற்கு எவ்வளோ செலவு அப்படிங்கிறத பார்த்துருவோம். உழவுக்கு வந்து பத்தொம்பதாயிரத்தி இரநூறுவா, விதைக்கு வந்து பன்னெண்டாயிரம் ரூபா, அடி உரம் அப்படிங்கிறது பன்னெண்டாயிரத்தி எட்நூறு, முதல் களைக்கொல்லி மூவாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது, முதல் மற்றும் இரண்டாவது பூச்சி மருந்து இந்த புழு மருந்து சொல்கிறோம் இல்லையா, இது வந்து எட்டாயிரம் ரூபா, ரெண்டாவது களைக்கொல்லி வந்து ஐயாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது, முதல் உரத்துக்கான செலவு பதினோராயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய், மூணாவது புழு மருந்து வந்து நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது, குருணைக்கு நாலாயிரத்தி எழுநூறு. அதுக்கப்புறம் கொடுக்குற அந்த நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு பிறகு கொடுக்கக்கூடிய அந்த உரங்களுடைய விலை அப்படின்னு பார்க்குறப்ப பதினோராயிரத்தி நூறுரூவாயிலேருந்து பதினோராயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் வரும். ஓகேங்களா? இதுதான் செலவு. நாலாவது இது வந்து பார்த்திங்கன்னா சரி மூணாவது களைக்கொல்லிக்கு வந்து நமக்கு நாலாயிரரூவா ஆயிருக்கு. அறுவடை ஆள் விட்டு நம்ம ஒடிச்சு அதை தூக்கி கொட்டின கணக்கெல்லாம் இருக்குல்ல, அந்த அறுவடைக்கு மட்டுமே வந்து ஒன்பதாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது செலவாயிருக்கு. ஓகேங்களா? இதுதான் மொத்த செலவு. மொத்த செலவுன்னு பார்க்குறப்ப ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி அறநூறுவாயிலிருந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா வரைக்கும் இதோடைய மொத்த செலவு அப்படிங்கிறது வரும். இதில் நமக்கு லாபம் அப்படின்னு பார்க்குறப்ப அறுபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாய் லாபம். அந்த மூட்டை அப்படின்னா எழுபத்தி மூணு மூட்டை ஐம்பது கிலோ அப்படிங்கிறது வந்திருக்கு. ஒரு இருபத்தாறு இருபத்தெட்டு குழி, மொத்தம் முப்பது குழி அப்படிங்கிறது மொத்த காடு. அதில் வீடு, தீவனம் வச்சுருக்கிறது, கிணறு, முன்னாடி களம், இதெல்லாம் ஒரு மூணு குழி கழிச்சிட்டோம் அப்படின்னா கூட ஒரு இருபத்தி ஏழு இல்லை இருபத்தாறு குழி வந்துடும். இதை வந்து அப்படியே எழுபத்தி நாலு புள்ளி ஐம்பதால் வகுத்தோம் அப்படின்னா ஒரு குழிக்கு ரெண்டரை டு ரெண்டே முக்கால் மூட்டை வரைக்கும் வந்திருக்கு. சோளம் மூணுமே விட்டு சரி தொண்ணூற்றி மூணு எழுபது தொண்ணூற்றி மூணு முப்பத்தொம்போதும் டபுள் ஃபோர் டபுள் ஃபைவும் சேர்த்து வந்திருக்கு. இதில் டபுள் ஃபோர் டபுள் ஃபைவை விட தொண்ணூற்றி மூணு முப்பத்தொம்போது ஈல்டு நல்லாவே இருந்துச்சு. ஓகேங்களா? ஏன்னா போட்ட சின்னதாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. பட் வெயிட்டாக இருக்கட்டும் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டபுள் ஃபோர் டபுள் ஃபைவை விட தொண்ணூற்றி மூணு முப்பத்தொம்போது கொஞ்சம் நல்லாவே இருந்தது. மோர் ஓவர் பார்க்குறப்ப ரெண்டும் ஒன்று தான், சும்மா ஒரு லைட் டிஃப்ரென்ஸ் தான் இருந்துச்சே தவிர மற்றபடி எதுவுமே கிடையாது. இந்த வருஷம் என்ன வெரைட்டி ஊனலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க நிறையா பேருக்கு வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸில் என்ன ஊனலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். நான் ஆல்ரெடி வந்து என் ஃபீல்டில் ஊனிட்டேன். ஒன்றரை ஏக்கருக்கு வந்து விதைகள் ஆல்ரெடி ஊனியாச்சு. இன்னும் பூச்சி இது களைக்கொல்லி அடிக்க வேண்டிய வேலைகள் பெண்டிங்கில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ நான் இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி என்ன அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கால்குலேஷன் போடுவேன். நீங்களும் இதுமாரி கால்குலேஷன் போட்டிருந்தீங்க அப்படின்னா நமக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், எதற்கு எவ்வளோ செலவாச்சு, என்ன, அதில் உங்களுக்கு எவ்வளோ லாபம், அதில் உங்களுக்கு எவ்வளோ லாபம் என்னங்கிறத சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த வீடியோக்குள்ளே மக்காசோளத்தில் எதிர்பார்க்கக்கூடிய விலை நிலவரம் என்ன, எவ்வளோ உரம் ஏது அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோஸில் போடுறேன். Stay tuned.